ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வாயில்லா ஜீவனுக்காக ஒருத்தர் வந்து அவரோட வேலையை விட்டுட்டு வந்து எவ்வளோ ரிஸ்க் எடுத்து காப்பாற்ற போகிறாங்கன்னு பாருங்கள். ஆமாங்க, நம்மளோட கடையில் வந்து பின்னாடி போர்டுக்கு பின்னாடி ஒரு நாய் வந்து தவறி விழுந்துருச்சுங்க. அது வந்து ரொம்ப கொஞ்சம் அடிபட்டுருந்துச்சு. காலையிலேருந்து ஒரு நாய் மேலே விழுந்துருச்சுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஃபோன் பண்ணி சொன்னோம். அவர் வேலையை விட்டுட்டு வந்து அந்த நாயை வந்து வெளியே எடுக்கிறதுக்காக அவர் ஒருத்தரே ட்ரை பண்ணிகிட்டு இருந்தார். எனக்கு ரொம்ப பயங்க, நாய் வந்து கொஞ்சம் ஏதாவது கோவத்தில் நம்மளை கடிச்சிருமோன்னு சொல்லி பயத்தால் நான் இது பண்ணல. அவர் பாருங்கள், கீழே இறங்கி அதை அன்பாக அதை பேசி அதுக்காக சிக்கன் எல்லாம் கொண்டு வந்து அதை வெளியே எடுக்கிறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலையில் நான் ஒரு 10 o'clock இங்கே வந்தேன். வந்ததுலேருந்தே நாய் வந்து ப்ளட்டு ஃபுல்லாமே படிக்கட்டு ஃபுல்லாக அடிப்பட்ட ப்ளட்டு ஃபுல்லாக ஒழுகி இருந்துச்சுங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு நாயை காணோன்னு தேடிட்டு இருந்தோம். பாவம் பயத்தில் வந்து பின்னாடி பேக் சைடுக்கு பின்னாடி வந்து அந்த ஒரு கீழே ஒரு ஸ்லாப் மாதிரி இருக்கும், அங்கே போய் படுத்துருச்சு. அதனால் வெளியே வர ட்ரை பண்ணுச்சு, பட் அதனால் வர முடியலைங்க. அப்புறம் நாங்கள் வந்து இந்த அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணினோம். அவரோட வேலையை விட்டுட்டு இந்த வாயில்லா ஜீவனை காப்பாற்றுறதுக்காக இங்கே வந்தாருங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அதை பார்க்கும்போது. யார் எத்தனை பேர் இப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியலிங்க. நான் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணான்னு சொன்னேன். இதுக்கு என்னம்மா பரவாயில்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பாருங்கள், நாய் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி தான் எடுத்தார். கயிறெல்லாம் வச்சு எடுக்கலாம்னாமா நாங்கள் கேட்டோம். வேணாம், அது வந்து ரொம்ப அடிபட்டிருக்குன்னு சொல்லி கையாலேயே தூக்கி விட்டாருங்க. ரொம்ப அடிபட்டு சொறியெல்லாம் பிடிச்சி ரொம்ப இதாக இருந்துச்சு அந்த நாய். அந்த நாயை வந்து அவர் வெளி விட்டு அது கீழே கூப்பிட்டு போய் மறி அதுக்கு கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டாருங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நானும் கூட இப்படியெல்லாம் நினைக்கலீங்க. நான் சுயநலமாக தான் யோசித்தேன். குழந்தைகள தான் கடிச்சிருமோ, அதுக்கு சீக்கிரம் வந்து வெளியே துரத்தி விடணும் அப்படின்னு தான் நான் யோசித்தேன். ஆனால் அந்த அண்ணன் வந்து யாருக்குமே ஆபத்து இல்லாமல் அந்த நாயை வெளியே எடுத்து அதை கீழே வரைக்கும் செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் கூப்பிட்டு போய் விட்டு அதுக்கு சிக்கனெல்லாம் வாங்கி போட்டாருங்க. இந்த நல்ல மனசு யாருக்கு இருக்குன்னு தெரியல. ரொம்ப தேங்க்யூண்ணா. ஓகே, எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளும் இது மாதிரி வாயில்லா ஜீவனை பாதுகாப்பாக பார்த்துக்குவோம். ஓகே, பாய்.
உண்டான காயமெங்கும் தன்னாலே மாறிப் போன மாயம் என்ன பொன்மானே, பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும், உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள.